Plant corner. நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம கொடிகளுக்காக போட்ட கயிறு பந்தல் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சூப்பராக நம்ம கொடிகள் வந்து மேலே போய் கொடிகள் பந்தலில் வந்து படறக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இது பீர்க்கங்காய் செடியோட இது. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று அவரைக்கொடியும் மேலே போயிருச்சு. இது எல்லாமே நம்ம இந்த கயிற்றுல கொண்டு வந்தோம்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பந்தல் பூரா இந்த கொடிகள் வந்து நல்லா பரவலாக படறக்க ஆரம்பிச்சிது. பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒரு அவரைக்கொடி போயிட்டு இருக்குது மேலே. இதுல வந்து பாவக்காய் செடியும் ஒன்று மேலே போயிட்டு இருக்குது நமக்கு. இது வெறும் கொடியை வர இது ஓரளவுக்கு நல்லா மேலே வந்துருச்சு. இது இன்னும் பந்தல் ஏற்றதுக்கு அவ்வளோதான் போயிடுச்சு. ஒரு கொடி பந்தல் மேலேயே போயிடுச்சு. இங்கே வருங்க, பந்தல் நோய் பந்தல் பிடிச்சிருச்சு ஒரு கொடி. பாவக்காய் கொடி போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா இதுல பார்த்தீங்கன்னா பீக்கிங்காய் செடி ஃபுல்லாகவே மேலே போயிடுச்சு. இதுவோ கூட வந்து மூக்குத்தி அவரையும் போயிட்டு இருக்குது. இது பாருங்க, கூட இன்னொரு செடி மூக்குத்தி அவரை செடி மேலே போயிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு பீர்க்கங்காய் செடி பிளஸ் இது பீர்க்கங்காய் செடி பிளஸ் ஒரு கூட ஒரு அவரைக்கொடியும் போயிருக்குது. இந்த இதுல பாருங்க, அவரைக்கொடி ஒன்று பீர்க்கங்காய் கொடி ஒன்று போயிருக்குது. இது எல்லாமே இப்போ நம்ம வந்து விதை வந்து பட்டம் பார்த்து நம்ம விதைச்சதுனால என்னன்னா இப்போ வந்து கொடிகள் வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து நம்ம பந்தல் எட்டிருச்சு, பந்தல் படறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மழை சீசன் முடிஞ்சு இப்போ பனி சீசன் ஆரம்பிக்குங்களா? பனி சீசன்ல பார்த்தீங்கன்னா அப்பதான் பூ காய்கள் வந்து கொடி காய்கறிகள் எப்பவுமே நல்லா நிறைய கிடைக்கும். இப்போ அப்பதான் பூ வச்சு அந்த பிஞ்சுகள் பிடிச்சி காய் வர்றது வந்து பனி சீசன்ல தான் நடக்கும். இப்போ நம்ம கரெக்டான ஸ்டேஜில் பிளான் பண்ணதுனால இப்போ அந்த கொடி காய்கறி எல்லாமே பந்தல்ல படர்ந்து இப்போ இந்த பனி காலத்துல பார்த்தீங்கன்னா பூ பிடிச்சி நிறைய காய்கள் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மாடி பந்தல் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காய்களோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காமிப்பேன். அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணீங்கன்னா தான் நம்ம சேனலை வந்து யூடியூப் ப்ரோமோட் பண்ண சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.